வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். வணக்கம்.
நான் உங்களை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கும் போது நீங்க நிறைய இதுல ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. எனக்கு அதை பத்தி இன்னும் கொஞ்சம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா.
ஓகே, நான் இப்போ வந்து BBC தமிழில் சென்னையில் ஃப்ரீலான்ஸ் ஜேர்னலிஸ்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட சொந்த ஊர் கிருஷ்ணகிரி. நீங்கள் நிறைய என்னை பற்றி யூடியூப்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் நான் சொல்லியிருப்பேன், கிருஷ்ணகிரி அப்படின்னாலே பெண் சிசு கொலைகள் அதிகமாக நிகழக்கூடிய மாவட்டம். பெண்களுக்கு வந்து படிப்பு அப்படிங்கிறது அதிகமாக அங்கே இருக்காது. பேரண்ட்ஸ் படிச்சிருந்தாங்க அப்படின்னா பசங்களை படிக்க வைப்பாங்க. சில பேர் வந்து பேரண்ட்ஸ் படிக்கலனாலும் படிக்க வைப்பாங்க. ஆனாலும் அங்கே பெண்களுக்கு வந்து உங்களுக்கு கடைசி ஆப்ஷன் நீங்கள் ஒன்றா +2 முடிச்சோடனே கல்யாணம், இல்லைன்னா அதிகபட்சமாக காலேஜ் முடிச்ச உடனே கல்யாணம்.
ம்.
அதுதான் நம்ம பொண்ணுங்க அப்படின்னாலே கல்யாணம் தான். அதை தாண்டி வந்து அவங்க ஹஸ்பண்ட் அவங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்துட்டா அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற ஆட்டிடியூட் தான் பெரும்பான்மையான மக்கள்கிட்ட இருந்தது. ஆனால் எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு விஷயம், நம்ம வந்து நிறைய சாதிக்கணும் லைஃப்ல, என்னெல்லாம் அப்போ எதுவுமே தெரியாது, 1000 பேருக்காவது நம்மள தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த சின்ன வயசுலயே ஆசை வந்துருச்சு. கிருஷ்ணகிரியை தாண்டி நம்ம ஒரு விஷயம் போய் பண்ணணும்னா அது எப்படி பண்ணணும்னு தெரியாது. ஏன்னா வெளியில படிக்கிறதுக்கும் பெருசா அனுப்ப மாட்டாங்க, நிறைய காசு செலவாகும், ஹாஸ்டல்ல ஒரு பொண்ணை தனியா அனுப்ப மாட்டாங்க.
ம். ம்.
நான் சொல்றது 25 இயர்ஸ்க்கு முன்னாடி.
ஓகே.
அப்படி இருக்கும்போது எனக்கு என் ஊரை விட்டு வர்றதேங்கிறது ஒரு பெரிய கனவு.
ம்.
அப்போ அப்படி ஒரு கனவு நீங்க அடையணும் அப்படின்னா உங்களோட உழைப்பு அதிகமா இருக்கணும். அப்போ நிறைய விஷயங்கள் சின்ன சின்னதாக பிளான் பண்ணி நிறைய சங்கடங்கள், அவமானங்கள், பிரச்சனைகள், சவால்கள் எல்லாத்தையுமே சந்திச்சு இன்னைக்கு மீடியா ஃபீல்டில் ஒரு 20 இயர்ஸ் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணி இன்னைக்கு வந்து நான் டிஜிட்டல் ஸ்பேஸில் எனக்கான ஒரு க்ரோத்தையும் ஒரு கம்யூனிட்டியும் நான் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் என்னுடைய ஒரு ஷார்ட் இன்ட்ரோ.
Okay, super. இது கேட்கும் போதே எங்களுக்கே வந்துக்கிட்டு இவ்வளோ விஷயங்கள் வந்துக்கிட்டு ஒரு பெண்ணா இருந்து கடந்து வந்திருக்கிறது பெரிய விஷயம்.
ஆமாம்ப்பா, ஆக்சுவலி இப்போ நமக்கு ஈஸியாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் எனக்கு என்னுடைய சின்ன வயசுல ரொம்ப கடினமாக இருந்திருக்கு. இப்போ நீங்கள் ஃப்ரீ ஹேர் வச்சிருக்கீங்கல்ல, நான் வந்து +2 படித்த வரைக்கும் நான் ஃப்ரீ ஹேர் வச்சதே கிடையாது.
ம். ம்.
நீங்கள் வந்து ஃப்ரீ ஹேர் வச்சுட்டீங்கன்னா குடும்பத்துக்கு ஆகாத பொண்ணுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எனக்கு லிப்ஸ்டிக்லாம் போடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் நீங்கள் லிப்ஸ்டிக் போட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு, குடும்பத்துக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் கூட எனக்கு லைஃப்ல நிறைய விஷயங்கள் கிடைக்கவே இல்லை. இப்படிலாம் இருக்கும்போது நம்ம நல்லா படிக்கணும், நல்லா படித்தா நமக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கும், நமக்கு நல்ல லைஃப் கிடைச்சா நம்ம நினச்சதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத வச்சு தான் படிக்கணும், அச்சீவ் பண்ணணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், அப்படி வந்து நம்ம வந்துட்டோம்.
ஸ்டார்டிங்கே வந்துட்டு நியூஸ் ரீடர் அப்படின்ற இதுல தான் ஸ்டார்ட் பண்ணீங்களா, இல்ல உங்களுக்குன்னு ஒரு எய்ம் இருந்ததா, நான் இதுவா ஆகணும்னு நான் நினைச்சேன், பட் நிறைய பேர் வந்து இதுவா ஆகணும்னு நினைச்சிருப்பாங்க, பட் அதுக்கு மாறாதான் இருப்பாங்க. ஸோ நீங்க அது மாதிரி?
எனக்கு வந்து 7th 8th படிக்கும்போது IAS ஆகணும்னு இருந்தது.
ஓ, ஓகே.
ஓகேவா? அது ஏன் அப்படின்னா நான் சின்ன வயசுலேருந்து நிறைய காம்படிஷனில் கலந்துக்கிட்டு ப்ரைஸ் வாங்குவேன்.
ம். ம்.
ப்ரைஸ் வாங்கும்போது கலெக்டர் கிட்ட தான் நம்ம வாங்குவோம் இல்லையா? அப்போ அந்த கலெக்டருக்கு கொடுக்குற மரியாதை, அங்கீகாரம் எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம கலெக்டர் ஆயிடணும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் என்னன்னா கலெக்டர் ஆகணும்னா என்ன பண்ணணும்னே தெரியாது. அப்போது +1ல தான் வந்து என்னன்னா, நான் அந்த சொன்னேன்ல பேச்சு போட்டியில பேசுனதுனால நியூஸ் ரீடர் ஒரு வாரம் லீவு, அதனால நான் லோக்கல் சேனல் போனேன்.
ம்.
நான் வந்து படித்தேன். அப்போ எனக்கு அதுவும் கூட எனக்கு ஏன் நான் மீடியாவை கெரியராக ஃபிக்ஸ் பண்ணேன்னா, அடுத்த நாள் நான் நியூஸ் படிச்சுட்டு வந்த உடனே எல்லாரும் என்னை பார்த்துட்டு, நான் உன்னை டிவியில் பார்த்தேன், உன்னை டிவியில் பார்த்தேன், நீ அழகா இருந்தோடனே நான் உனக்கு அப்படியே நம்மளை 4 பேர் கேட்குறாங்களே டிவியில் பார்த்தேன் பார்த்தேன்.
ஓகே.
இன்றைக்கும் அந்த கிரேஸ் இருக்கும்ல. பட் யோசிச்சு பாருங்க, 2004 நீங்கள் வந்து நியூஸ் படிக்கிறீங்க, அப்படியே 20 இயர்ஸ் பேக் நியூஸ் படிக்கும்போது உன்னை டிவியில் பார்த்தேன்னு ஒரு 4 பேர் சொல்லும் போது அப்படியே கெத்தா அப்படியே நடந்து போகும்போது டிவியில் வராங்க டிவியில் வராங்க போது எனக்கு என்னன்னா ஓகே நம்ம இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அது.
ம். ம்.
பட் விகடன் ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட்டராக நான் ஆகும்போது தான் நான் என்னுடைய ஊருடைய முதல் பெண் நிருபர், ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட்டர், முதல் பெண் ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட்டர். அப்போதான் நான் ப்ரொஃபஷனலாக தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். ஓ, மீடியானா இப்படி தான் இருக்கும். அப்போதுலேருந்தே அதுக்கான எஃபர்ட் போட ஆரம்பித்தேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு IAS ஆகணும்னு தான் நினச்சேன். பட் இப்போ மீடியா கெரியர் வந்துருச்சு.
16 வயசுல ஸ்டார்ட் பண்ணது இப்போ வர நீங்க ஓகே.
36.
நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. நீங்க ஆனா ஓப்பனா சொல்லுங்க.
ஏன் வயசு சொல்றதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
ஆனா தெரியவும் இல்ல அது.
சி I'm 36. எனக்கு வந்து கல்யாணம் ஆகி எனக்கு 6 வயசுல ஒரு பாப்பா இருக்காங்க.
ம். யா.
இதெல்லாம் வந்து இதுல என்ன இருக்குன்னு எனக்கு புரியவே இல்லை. நிறைய பேர் நம்ம என்ன சொல்றோம், பொண்ணு அழகா இருக்கான வெள்ளையா இருக்கிறதுல அழகு கிடையாது. ஒரு பொண்ணோட டேலண்ட், ஒரு பொண்ணோட பர்சனாலிட்டி என்ன தெரியுமா? உங்களுடைய ஸ்கில், உங்களுடைய ஸ்கில், உங்களுடைய பர்சனாலிட்டி, உங்களுடைய ஹார்ட் ஒர்க், உங்களுடைய எஃபர்ட், இது நாலுமே பர்ஃபெக்டா இருந்ததுன்னா உங்க முகம் தனியா க்ளோ ஆகும்.
ம். ம்.
ஸோ எல்லாருமே நம்ம அழகுங்கிறது அந்த காம்ப்ளெக்ஷன் வந்து நினச்சிட்டு இருக்காங்க நிறைய பெண்கள். நான் அந்த பெண்கள் கூட சொல்ல விரும்புகிறேன். நான் அந்த சில காலேஜ் கேர்ள்ஸு, டீனேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் பார்க்குறப்ப அவங்க கான்வர்சேஷன்லாம் பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ கேட்டுட்டு இருப்பேன்.
ம். ம்.
அப்போ அவங்க சொல்லுவாங்க, ஏய் இப்போவே சீக்கிரம் எல்லாத்தையும் பண்ணிடுறீ, கல்யாணம் ஆனால் அப்புறம் ஆண்டி ஆயிரும், எதுவும் பண்ண மாட்டோம். இதை யோசிப்பேன், என்ன இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு பேசுவேன். இங்கே பாருப்பா, கல்யாணங்கிறது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி தான்.
ம். ம்.
See each and every person நீங்கள் கல்யாணம் மேக்ஸிமம் பண்ணுவீங்க, அது வந்து உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை சரியா பண்ணிருங்க, அது உங்க வாழ்க்கையோட ஒரு பார்ட்டு.
ம்.
அவ்வளோதான். கல்யாணம் பண்ணா ஆண்டி ஆயிருவேன்னா அவரும் அங்கிள் ஆவாரு.
ம்.
ஆண்டி அங்கிள் அப்படிங்கிறது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி தான்.
ம்.
ஆனா அதை ரொம்ப மைண்ட்ல எடுத்துட்டு அவ்வளோதான் கல்யாணம் ஆயிடுச்சு, இனி எதுவும் பண்ண முடியாது, நம்ம குழந்தை பிறந்துருச்சு, இனி எதுவும் பண்ண முடியாது. நான்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நான் நீச்சலே கத்துக்கிட்டேன்.
ஓ!
ஆமா, எனக்கு கல்யாணம் முடிஞ்சுதான் scuba diving, paragliding, sea walk, parasailing, rafting, trekking, marathon எல்லாமே கல்யாணம் முடிஞ்சுதான் நான் பண்ணேன்.
ம். ம். ஓ!
நான் வந்து சிசேரியன் பண்ணதுக்கு அப்புறம், எனக்கு சிசேரியன் ஆக்சுவலாக சிசேரியன் பண்ணதுக்கு அப்புறம் நான் இப்போ 10 கிலோமீட்டர்ஸ் 5 மேரத்தான் ஓடி இருக்கேன், 5 கிலோமீட்டர்ஸ் 7 மேரத்தான் ஓடி இருக்கேன்.
ம்.
அப்போ எல்லா பெண்களுக்கும் அதான் சொல்றேன், கல்யாணம் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க சரியா பண்ணிடணும்.
ம்.
அதை தாண்டி உங்களுக்கு ஒரு லைஃப் இருக்கு, உங்களுக்கு ஒரு பேஷன் இருக்கு, உங்களுடைய கனவு இருக்கு, அதை நோக்கி அழகா நீங்க வந்து பண்ணுங்க.
ம். ம்.
நீங்க வந்து அவ்வளவுதான் கல்யாணம் வந்துருச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சா அவ்வளவுதான், நீங்க எதுவுமே பண்ணவே முடியாது.
ம்.
இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு குழந்தையெல்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் தான் ஒரிஜினல் லைஃபே ஆரம்பிக்கும். உங்களுடைய அழகான லைஃபே அப்பதான் ஆரம்பிக்கும். அப்பதான் நம்ம டேக் கேர் பண்ணணும்.
யா, அதுதான் ஆக்சுவலி நிறைய பேர் மேரேஜ்க்கு அப்புறம் ப்ரொஃபஷனலை விட்டுட்டு ஃபேமிலியை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க.
இல்லை, அதை நான் தப்புன்னு சொல்லுவேன். நான் வந்து 100% தப்புன்னு சொல்லுவேன்.
ம். ம்.
சில பேர் இப்போ நான் சொல்றதை பார்த்து கூட வியூவர்ஸ் சில பேர் கோவமாகலாம், அது எப்படி நீங்கள் அப்படி சொல்லலான்ட்டு. அதாவது ஒரு பொண்ணுக்கு வந்து ரெண்டு விஷயம் முக்கியமாக தேவைப்பா.
ம்.
ஒன்று நீங்கள் படிக்கிற படிப்பு, ரெண்டாவது நீங்கள் சம்பாதிக்கிற பணம்.
ம்.
கல்யாணம் முடிஞ்சிருச்சு, ஏதோ ஒரு சூழல்ல வேலையை விட்டுறீங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஐலைனர் காஜல் வந்து மெபல் லைன்ல தான் போடணும்னு நீங்கள் வந்து ஒரு 10 வருஷமா போட்டுட்டு இருக்கீங்க.
ம்.
இப்போ மெபல் லைன்ல நீங்கள் வாங்கணும்னா 1000 ரூபாவது ஆகும் காஜலும் எதுவும்.
ஆமா.
நீங்கள் எப்படி இப்போ யார்கிட்ட போய் காசு கேட்பீங்க?
ம். ஹஸ்பண்ட் கிட்ட.
ஓகே, இப்போ ஹஸ்பண்ட் போய் கேட்குறீங்க.
ம்.
அவர் வந்து உங்களை பார்த்து வீட்டில் தானே இருக்க, உனக்கு வந்து மஸ்காராவும் காஜல் என்ன தேவையா அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம். கடுப்பாகும். இத்தனை நாள் நான் இதான் போட்டுட்டு இருந்தேன்.
எஸ், சி அது வந்து நான் இது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் நான் சொல்கிறேன்.
யா. ம். ம்.
பட் அதெல்லாம் தாண்டி நம்ம வேலைக்கு போகிறதுன்னு அப்படின்ட்டு இருக்குல்ல, அது வந்து ஒரு அடையாளம் நமக்கு.
ம்.
நீங்கள் வந்து ஒருத்தருடைய பொண்ணு, ஒருத்தரோட மனைவிங்கிறது உங்களுடைய அடையாளம் கிடையாது. அது உங்களுடைய செகண்டரி அடையாளம். உங்களுடைய பிரைமரி அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கக்கூடிய வேலை, உங்களுடைய திறமையின் காரணமாக நீங்கள் யார் அப்படின்னு இந்த சமூகத்துக்கு சொல்றது. உங்களுடைய படிப்பு, உங்களுடைய வேலை, உங்களுடைய தன்னம்பிக்கை, இது மூணுமே கொடுக்குற தைரியத்தை வேற யாராலையுமே கொடுக்க முடியாது. நீங்க வேற யாராவது 100% இல்லப்பா எனக்கு இந்த மூணு விஷயத்தையும் எனக்கு வேற ஒருத்தவங்க லைஃப்ல கொடுப்பாங்கன்னு உங்களால சொல்ல முடியுமா? 100% 100% அவங்க எனக்கு கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. ஆனா உங்களுடைய படிப்பு, உங்களுடைய வேலை, உங்களுடைய தன்னம்பிக்கை, இந்த மூணு விஷயமுமே உங்களுக்கு 100% தைரியத்தை கொடுக்கும். நான் ஷூரிட்டி கொடுப்பேன். கல்யாணங்கிறது ஓகே ஃபைன், நானும் தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், எல்லாரும் தான் கல்யாணம் பண்ணுவாங்க. இந்த கல்யாணத்தை ரெஸ்பான்சிபிளா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்க லைஃப்பை நீங்க அழகா லீட் பண்ணலாம்.
ஓ, சூப்பர். இப்ப தெரியுது ஏன் நீங்க மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா இருக்கீங்க அப்படின்றது. நீங்க வந்து நிறைய சப் எடிட்டரா இருந்திருக்கீங்க, அதுக்கப்புறம் நியூஸ் ரீடரா இருந்திருக்கீங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் டைரக்டராகவும் இருந்திருக்கீங்க. அண்ட் then வந்துக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கண்டென்ட் ரைட்டராக இருந்திருக்கீங்க, அண்டு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இருக்கீங்க, டிஜிட்டல் கிரியேஷன் அப்படின்னு போயிட்டே இருக்குது. உங்க இது எப்படி நீங்கள் உங்களை அப்டேட்டடாக வச்சுட்டே இருக்கீங்க, எப்படி டெவலப் பண்ணிகிட்டே இருக்கீங்க?
நான் எப்பயுமே ஒரு ஃபீல்டில் நான் கம்ஃபர்ட்டாக ஃபீல் ஆயிட்டேன் அப்படின்னா, இல்லை ஒரு வேலையிலையோ நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கேன்னா டக்குன்னு மாறிடுவேன்.
ம். ஓகே.
ஏன் அப்படின்னா நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கும்போது நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஓகே, மாசம் ஆனால் சம்பளம் வந்துடுது, போகிறோம் போதும், ஓகே லைஃப் எப்படின்னா லைஃப் You have to explore.
நம்மளுக்கு இது வந்துருச்சு.
I mean நான் சொல்லிக்குவேன் எனக்கு, ஹேமா நீ நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும், உனக்கு இன்னும் நிறைய ஸ்கில் வந்து நீ கற்றுக்க, உன்னோட எபிலிட்டி இது கிடையாது, நீ இன்னும் நிறைய விஷயம் பண்ணணும், உனக்கு அதுக்கான தகுதி இருக்கு.
ம். ம். ம்.
என்ன நான் எப்பயுமே 100% நம்புவேன்.
ம்.
நான் எல்லா பெண்களுக்கும் அதை தான் சொல்றேன். நீங்க ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எல்லாருமே வந்து தான் நினைச்சதை சாதிக்க முடியாதது காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல அவங்க அவங்கள நம்பவே மாட்டாங்க. நம்மளால இதை முடியும்னு சொல்லி முதல்ல நம்ம நம்பணும்.
ம்.
நம்ம நம்பினா மட்டும்தான் நம்மள இன்னொருத்தவங்க நம்புவாங்க, ஆமா இவங்களால அதை பண்ண முடியும் அப்படின்ட்டு. நீங்க நம்புனா உங்க மனசு உங்களை நம்பும். உங்க மனசு உங்களை நம்புனா அது அடுத்தடுத்து உங்களுக்கு எனர்ஜி லெவல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீ ஏன் இதை பண்ணக்கூடாது, நீ ஏன் அதை பண்ணக்கூடாது, உங்க மைண்ட் உங்களை கைட் பண்ணும். அப்போ அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு நிறைய விஷயங்களை நோக்கி பயணம் பண்ண வைக்கும். என்னோட மனசு அப்படிதான். எனக்கு வந்து ரீசெண்டாக ஒரு கான்ஃபரன்ஸில் டாக்டர் கண்ணன் கிரீஷ்னு சொல்லிட்டு ஒரு சைக்கியாட்ரிஸ்ட்டாக ஒரு விஷயம் சொன்னார்.
ம்.
It's not about the goals, it's all about the system அப்படின்னு சொன்னார். டக்குன்னு எனக்கு அந்த வேர்டு ரொம்ப ஸ்பார்க் ஆயிடுச்சு. யோசிச்சு பாருங்க எவ்வளோ பெரிய விஷயம் அது. சின்ன சிம்பிள் லைன்ல சொல்றாரு. நம்ம வந்து ஒரு இலக்கை அடையணும் அப்படின்னா நம்ம எப்பயுமே அந்த இலக்கை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும்னு நிறைய இடங்கள்ல சொல்றோம், நானுமே சொல்லியிருக்கேன். பட் அதுக்கு முன்னாடி அதற்குரிய சிஸ்டம்ல வந்து நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும்.
ம்.
சிஸ்டம் சரியா இருந்தா நீங்க என்ன கோல்னாலும் வந்து அடையலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க 10 கிலோ குறைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஜிம்முக்கு நீங்க 6 மாசம் கன்சிஸ்டண்டா போனீங்கன்னா குறைக்க முடியும்.
ம்.
அப்ப நீங்க 6 மாசம் போறதுங்கிறது சிஸ்டம். 6 மாசத்துல நீங்க வந்து 6 கிலோ குறைக்கிறது அப்படிங்கிறது கோல். ஆனா நம்ம எல்லாருமே கோல் யோசிப்போம்.
ம்.
ஆனா சிஸ்டம் சரியா இருந்தா உங்களால கோல் அச்சீவ் பண்ண முடியும். அப்ப நான் என்ன பண்ணேன், என்னுடைய ஒர்க்கே வந்து சிஸ்டமே நான் கரெக்டா வச்சிருக்கேன்.
ம்.
என்னோட சிஸ்டம் என்னன்னா அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கிறது.
நான் மெயினாக நோட் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் mother and daughter videos and அவங்கள இது பண்ணி நிறையா போட்டுட்றீங்க.
ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நான் எப்படியெல்லாம் வளரணும்னு நினைச்சேனோ நான் அப்படிதான் எங்க குழந்தைய வந்து நாங்க வளர்க்குறோம். ஒரு குழந்தைக்கு அம்மா அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஃப்ரெண்ட்லியான அம்மாவா இருக்கணும்னு நான் வந்து நினைக்கிறேன். இப்போ பாத்தீங்கன்னா அவ வந்து என்னை விட மெச்சூர்டா இருக்கா. என்ன சில சமயங்கள்ல அவ வந்து லீட் பண்றா. இப்போ அவெல்லாம் பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா சில சமயம் நானே யோசிக்கிறேன், ஓ நம்ம இப்படி பண்ணியிருந்திருக்கலாமோ, அப்படி அவ்வளோ தெளிவா அவ்வளோ இதெல்லாம் நல்லா பேசுறா. எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கறத காட்டிலும் நம்ம அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்காக நம்மளை பார்த்து வளருவாங்க. இப்போ நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்பாங்க, நீங்க பாப்பால விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு ஈவெண்ட்டுன்னு போறீங்க, பாப்பால கவனிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சில சமயங்கள் எனக்கு அந்த கில்ட் இருந்திருக்கு. பட் எனக்கு என்னோட வேலை நான் ஒன்றும் பண்ண முடியாது, என்னோட குடும்பத்துக்காக நானும் சம்பாதிக்கிறேன். ஸோ அப்போது வந்து நான் போகும்போது நான் பாப்பா கிட்ட நைட்டு உட்காந்து நான் பேசுவேன். பாப்போம் இந்த மாதிரி நான் அம்மா 2 டேஸ் இருக்க மாட்டேன்டா, நான் கோயம்புத்தூர் போகிறேன், நான் வந்து 2 டேஸில் வந்துடுவேன் அம்மோ, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே, சாரிடா அம்மா வந்து விட்டு போகிறது கஷ்டமாக தான் இருக்குன்னொடனே அவள் எல்லாம் கேட்டுப்பா. கேட்டுட்டு அப்புறம், அம்மா உங்கள் வேலை தானேம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடுவேன், அதான் நீங்கள் ஃப்ரைடே வந்துடுவீங்கல்ல, சாட்டர்டே சண்டே லீவ் இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் போய் என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவா. எனக்கு அப்படியே கண்ணில் தண்ணி வந்துடும். சரி பரவாயில்ல அவ்வளோ அழகாக புரிஞ்சிட்டு இருக்கா அப்படின்ட்டு. நீங்கள் ஆரம்பத்தில் கேட்டீங்கல்ல, பெண்கள்லாம் வந்து திருமணத்துக்கு அப்புறம் வேலையை விட்டுறாங்க அப்படின்ட்டு. நீங்கள் உங்களுடைய குழந்தைய ஒரு சிறந்த பர்சனாலிட்டியாக நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வேலைக்கு போய் தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் வேலைக்கு போனால் மட்டும்தான், ஆமாம் நம்ம அம்மா வந்து நம்ம குடும்பத்துக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, நம்ம அம்மா வந்து நமக்காக எவ்வளோ விஷயங்கள்லாம் வந்து சாக்ரிஃபைஸ் பண்றாங்க அப்படிங்கிற கஷ்டம் வந்து உங்களோட குழந்தைக்கு தெரியும். அப்போ வீட்டில் இருக்கிற அம்மா எல்லாம் இருக்காங்க, அதெல்லாம் தெரியாதா அப்படின்னா சில பேர் வந்து அவங்க விருப்பப்பட்டு வீட்டில் இருக்கலாம். அது நம்ம வந்து எந்த இடத்துலயும் நம்ம தவறுன்னு நம்ம சொல்றதும் கிடையாது. அவங்க விருப்பப்பட்டு இருக்காங்கன்னா ஓகே, அது அவங்களுடைய விருப்பம். அதுவுமே இப்ப நான் வீட்டில் இருக்கணுங்கிறதே உங்க டெசிஷனா இருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனா யாரோ ஒருத்தருடைய வற்புறுத்தலின் பேர்ல நீங்க வீட்டுல இருக்கீங்கன்னா அது வந்து தப்பு அப்படின்னு சொல்றோம்.
உங்க லைஃப் இதுல வந்துகிட்டு எனக்கு என்ன தெரியாதுன்னா, நீங்க வந்து ஒரு love marriage, love cum arrange அப்படின்னு தெரியாது.
S, லவ்க்கு மேரேஜ்லாம் இல்லை, பியூர் லவ் மேரேஜ்.
ஓகே, ஸோ அத பத்தி சொல்லுங்க.
யா, அது ஆக்சுவலி ரொம்ப அழகான ஒரு லவ் ஸ்டோரி. நம்ம வந்து காலேஜ் படிக்கும் போதே நம்ம நிறைய பேருக்கு தெரியும்ல, அப்போ வந்து நிறைய பேர் ப்ரப்போஸ்லாம் வந்து பண்ணுவாங்க.
ம்.
அப்போ நம்மலாம் என்ன பண்ணுவோம், no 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 no, வீட்டில் திட்டுவாங்க, அம்மா திட்டுவாங்க அப்படின்னு. பட் இவர் வந்து என்கிட்ட டேரெக்டாகவே, இவர் வந்து ஆக்சுவலி ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட்டர்.
ம்.
நாங்கள் ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட்டர் கேம்பில் தான் மீட் பண்ணோம். 3 டேஸ் கேம்ப் சென்னையில் நடந்தது.
ஓகே.
அப்போ வந்து மீட் பண்ணோம். அப்போ அவர் பேசும்போது வந்து நீ ஏஞ்சல் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டாரு.
ம். அச்சோ.
அன்னைக்கு அவரோட ஃபோனில் ஏஞ்சல்னு ஸ்டோர் பண்ணுறாரு.
ம்.
ஓகே, 2006.
ம்.
இப்போ 2024, இன்றைக்கும் அவர் ஃபோனில் ஏஞ்சல் தான் இருக்குது.
ம்.
அந்த பேர் வந்து அவர் மாற்றவே இல்லை.
ஓ.
அவர் என்கிட்ட ஃபர்ஸ்ட் டைமே வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னார்.
ஓ, ஃபர்ஸ்ட் இதுலயே சொல்லிட்டாரு.
கேட்க ப்ரப்போஸ்லாம் கிடையாது, டைரக்டாக மேரேஜ் தான்.
ஓகே.
இப்போ எனக்கு ஒரே ஷாக்கிங்காக இருந்தது. பட் நான் என்ன சொன்னேன், இல்லை நான் படிக்கணும், வேலைக்கு போகணும், 30,000 சேலரி வாங்கணும், அப்புறம் தான் கல்யாணம் பண்ணும்போது உடனே எல்லாம் அக்செப்ட் பண்ணல, ஃபோனை வச்சுட்டேன். இதில் என்ன காமெடினா, ஆக்சுவலி அவர் வந்து என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டாரு.
ம்.
நான் வந்து ஃபஸ்ட்டு எதுவுமே சொல்லலை.
ம்.
அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவர் எல்லாம் சொன்னதுக்கப்புறம் ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
அச்சோ. ஓகே.
அவருக்கு என்னன்னா, ஐயோ ஃபோன் வந்து நாட் ரீச்சபிள்ல இருக்கு, என்னன்னு தெரியல அப்படின்ட்டு. எனக்கு இப்போ நான் ரூம்ல போய் சார்ஜர் எடுக்க முடியாது, எங்கள் அப்பா அம்மா இருப்பாங்க.
ம்.
அப்போ அந்த 1100 ஃபோன் தானே.
ஓ ஆ.
ஸோ அதுக்கப்புறம் அடுத்த நாள் வரைக்கும் ஃபோன் அவர் பேசவே முடியல. அவர் ரொம்ப பதட்டம் ஆயிடுச்சு, ஐயோ நம்ம இப்படிலாம் சொல்லியிருக்கமேன்ட்டு. அப்புறம் அடுத்த நாள் காலையில் வந்து நான் கால் பண்ணி, இல்லை நான் அப்பா அம்மா கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன்.
ம்.
ஆனால் அதுக்கப்புறம் வெயிட் பண்ணாங்க, 7 இயர்ஸ் வெயிட் பண்ணாங்க. அதே மாதிரி நான் 30,000 சேலரி வாங்கினதுக்கப்புறம் தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ம்.
அவர் வந்து எனக்கு ஃபோனில் ப்ரப்போஸ் பண்ணார். நான் நேரில் போய் அவருக்கு திருச்சி பஸ் ஸ்டாண்டில் ப்ரப்போஸ் பண்ணேன்.
அது வந்து எனக்கு மறக்கவே முடியாது.
ஓ.
திருச்சி பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு நான் ஒரு செமினாருக்காக போயிருந்தேன்.
ம்.
போயிட்டு அதுக்கப்புறம் பஸ்
ஓ, அப்போ பிளான்ட் இல்ல, செமினாருக்கு போற இல்ல. ஓகே.
எனக்கு என்ன தோணிடுச்சுன்னா, ஒருவேளை அவர் வேற யாராச்சும் லவ் பண்ணிட்டா என்ன பண்றது அப்படின்னு.
ம்.
ஏன்னா எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஆனால் அப்போ சடனாக வந்து சொல்லலை. ஸோ திருச்சி பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அங்கே வந்து அவர்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டு பஸ்ல ஏறி உட்காந்துட்டு அவரோட பேன் முழிச்சிட்டு இருந்தாரு.
எதுவுமே அவரு சொல்லல, அதுக்கு ரியாக்ஷன் கூட.
அவருக்கு செம ஷாக்கிங்.
ஓகே.
அதாவது அது எப்படி சொல்றது, அன்எக்ஸ்பெக்டடா நம்ம சொல்றோம்ல, சொல்லிட்டு இந்த பஸ்ல தான் ஏற போறோம்னு நமக்கு தெரியும்.
ம். ம்.
பஸ் ஏற்றி விட வந்தாரு. அதுக்கப்புறம் சொல்லிட்டு வந்தோடனே அவருக்கு என்ன பண்றதே தெரியல, செம ஷாக்ல இருந்தாரு. அதுக்கப்புறம் நாங்கள் வெயிட் பண்ணி வேலைக்கெல்லாம் போயிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ம். வீட்ல எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா?
ஆமா, ஃபர்ஸ்ட் எல்லாம் சொல்லலை. ஃபர்ஸ்ட் எல்லாம் சொல்லியிருந்தா அவ்வளோதான், செப்பல்ஸ், தோசை கரண்டி, தொடப்பம் எல்லாத்துலயும் அடி வாங்கியிருக்கணும்.
ம். அடி பண்ணிக்கலாம். ம். ஆ.
ஆனா வந்து நம்ம படிப்பை முடிச்சுட்டு தான் சொல்லணும் அப்படின்ட்டு. ஏன்னா எங்க வீட்டுல ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு அந்த விஷயத்துலலாம்.
ம்.
எங்க அப்பா அவ்வளோதான் என்ன.
ஸோ ஒரு கியூட்டான ஒரு லைஃப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
எஸ் எஸ் எஸ், யாரும் அதெல்லாம் வந்துட்டு, ஏன்னா அவங்க வெயிட் பண்ணதுங்கிறது ரொம்ப ப்ரௌடான விஷயம்.
ம்.
எனக்காக எல்லாமே வெயிட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதுவும் என்னோட ஹஸ்பண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ட்ரிச்சியில் அவருக்கு வந்து ஒரு கம்பெனியில் வேலை கிடச்சிச்சு. பட் எனக்கு கெரியர் சென்னை அப்படிங்கிறதுனால சென்னைக்கு அவர் திரும்பியும் வேற ஒரு வேலைக்கு வந்தார். அவர் வாங்கிட்டு இருந்த சேலரியை விட கம்மியான சேலரிக்கு இங்கே வந்தார்.
ஸோ உங்களுக்காக நிறைய விஷயம் அவரு இது பண்ணியிருக்காரு.
ஏன் இன்னைக்கு நான் இவ்வளோ விஷயம் பண்ணுறேன்னா அவர் தான் எல்லாமே. அவர் இல்லைன்னா நம்ம வந்து எதுவுமே பண்ணவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு ஒரு கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு மாரல் சப்போர்ட் இல்லைன்னா எந்த பொண்ணாலையும் சாதிக்கவே முடியாது. நீங்கள் எல்லா கல்யாணமான பொண்ணுங்க நீங்கள் எடுத்துக்கோங்க, அவங்க வந்து அவங்க கெரியரில் சாதிக்கணும் அப்படின்னா அவங்க குடும்பம் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கணும். எனக்கு என்னோட ஃபேமிலி ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. நிறைய பேர் நம்மளை பற்றி சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஓகே ஃபைன், அவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுப்போம். ஏன்னா அவங்க வேலையெல்லாம் விட்டுட்டு நம்மளை பற்றி சொல்கிறாங்க, நம்மளை பற்றி நினைக்கிறாங்க, நம்மளை பற்றி கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க நல்லா இருக்கணும்னு வாழ்த்திட்டு நம்மளோட இலக்கை நோக்கி அழகாக ட்ராவல் பண்ணுவோம்.
சூப்பரா கியூட்டா சொன்னீங்க அந்த விஷயத்த, சீரியஸாவே. அண்ட் நான் சில போட்டோஸ் வந்து காட்டுறேன், அதுல எக்கச்சக்கமான மெமரிஸ் உங்களது இருக்கும்.
ம்
ஸோ உங்களுக்காகவே நான் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓகே ஓகே,
ஸோ நான் ஒரு ஒரு ஃபோட்டோ காட்டுறேன் அண்ட் நீங்க அதுல இருக்க மெமரிஸ் பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா.
இதுதான்.
ஆக்சுவலி இது வந்து நான் +1 படிக்கும்போது ஒரு காம்படிஷனில், டிஸ்ட்ரிக்ட் லெவல் காம்படிஷனில் நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். அப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக இருந்த மிஸ்டர் சித்திக் சார் வந்து அந்த ப்ரைஸ் எனக்கு கொடுத்தாரு.
ஓகே.
அப்போ எடுத்த ஃபோட்டோ இது. நான் சிங்கப்பூரில் கூகுள் கான்ஃபரன்ஸில் எடுத்த ஃபோட்டோ. ஆக்சுவலி இந்த நான் வந்து என்னைக்காவது ரொம்ப டவுனாக இருக்கேன்னு இந்த ஃபோட்டோவை பார்ப்பேன்.
ஓ.
ஹேமா எப்படி இருந்து எப்படி வந்திருக்க, ஒன்றுமே தெரியாமல் ஒரு இடத்துல இருந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய நெட்வொர்க் வந்து நீ ஃபார்ம் பண்ணி வச்சிருக்க, கமான் கமான், இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி நீ வந்து உட்கார்ந்துருக்க பாரு. இந்த போட்டோ எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷன்.
So next.
அப்பாவோட நான் இருக்கிற ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபோட்டோ இது.
Okay.
ஒரு கல்யாணத்துல அப்பா வந்துட்டு என்னை வச்சிருப்பாங்க இந்த ஃபோட்டோ. ஆக்சுவலி இந்த குட்டி பாப்பால 2.5 வயசுன்னு நினைக்கிறேன்.
ம்.
2.5 வயசுல அப்பாவோட நான் இருக்கிற ஒரே ஃபோட்டோ இதுதான். இந்த உலகத்துல யாருமே என்னை நம்பாதப்போ என்னை நம்பினவங்க 2 பேர். ஒண்ணு எங்க அப்பா, இன்னொன்னு எங்க அம்மா. அவங்க 2 பேரும் என்னை நம்பலைன்னா இன்னைக்கு இந்த ஹேமா கிடையாது. இன்னொன்னு எங்க அப்பா கூடுதலா என்னை நம்பினாரு. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணை படிக்க வச்சுட்டோம் அப்படின்னா அவ மட்டும் இல்ல, ஃபேமிலியுமே நல்லா இருக்கும். எப்பாடுபட்டாவது பொண்ணுக்கு படிப்பும் மற்ற ஸ்கில்லும் நம்ம வந்து உயிரை கொடுத்தாவது நம்ம சொல்லி கொடுத்துடணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு லிவிங் எக்ஸாம்பிள் எங்க அப்பா தான்.
Okay, next photo.
Oh so sweet, my sweet family. என்னோட ஹஸ்பண்ட், என்னோட பாப்பா. ஸோ இவங்க தான் என்னோட உலகம். இவங்களுக்காக தான் நான் எல்லா விஷயமுமே பண்ணுறேன். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கெஃபேல வந்து எடுத்தது. அந்த கெஃபே எப்பவுமே பாப்பா வந்து போகணும் அப்படின்னு சொல்லி நினப்பா. ஸோ அதனால் அந்த கெஃபேக்கு போனப்போ நினச்சது எடுத்த ஃபோட்டோ அது. அண்ட் இவங்க 2 பேரும் தான் நான் என்ன விஷயம் பண்ணாலும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறது, அதுக்கு என்கரேஜ் பண்ணுறது.
ம்.
இந்த உலகத்திலே என்னை பயங்கரமாக கிண்டல் பண்ணி ஓட்டி என்னை வந்து பயங்கரமாக நக்கல் அடிக்கிறது இவங்க 2 பேர் தான்.
ம்.
ஸோ நான் வந்து என்ன பிரச்சனை இருந்தாலும் இவங்க 2 பேரையும் நான் பார்த்தேன் அப்படின்னா என்னோட பிரச்சனை எல்லாத்தையும் நான் மறந்துடுவேன்.
ம். ஓகே, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இப்போ லவ் பண்ணுற மாதிரியே எப்பயும் என்னை லவ் பண்ணிகிட்டே இருங்க.
எப்பவும் கியூட்டா இதே மாதிரி ஓட்டிட்டே இருங்க அப்படின்னு.
எஸ், எப்பயும் ஓட்டிகிட்டே இருங்க. நானும் இதே மாதிரி ஜாலியாக இருப்பேன்.
ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்துக்கிட்டு இது உங்களோட மோஸ்ட் ஃபேவரட் திங். நான் அது ரிசர்ச் பண்ணதுல பார்த்தேன்.
Okay,
So
yes, one of the favourite photo. So அவரோட ஈவெண்ட் ஹோஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்ட் டேஸில் அவரோட ஈவெண்ட் ஹோஸ்ட் பண்ண ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலாக ரொம்ப பக்கத்துல இருந்து அவரை பார்க்குறது, அவரோட மேனரிசம், அவரோட ஆட்டிடியூட்லாம் பார்க்குறப்போ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த ஹோஸ்ட் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ஓகே, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. அவர் முன்னாடி நீங்க ஸ்பீச் கொடுக்கும்போது வந்து.
எஸ், நான் ஆக்சுவலி அது ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் பா. திடீர்னு வந்து இன்ட்ரோ எழுத சொல்லிட்டாங்க.
ம்.
ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி அவர் வர்றதுக்கு முன்னாடி இன்ட்ரோடக்ஷன் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
நான் அப்படியே யோசிச்சுட்டு இருக்கேன், ஓகே அவர் வந்து கேட்லேருந்து இங்கே வர்றதுக்குள்ள 1 நிமிஷம் ஆகும் அப்படின்னு சொல்லி டக்கு டக்குன்னு அவருடைய படம் இருக்குல்ல, அந்த படத்தை எல்லாம் வச்சு நான் ஒரு இன்ட்ரோடக்ஷன் எழுதிட்டேன்.
ம். ஓகே.
எழுதி நான் அப்படியே பேசிட்டேன். எல்லாருமே அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற எல்லாருமே பாராட்டினாங்க. வந்திருந்த எல்லா கெஸ்ட்டுமே பாராட்டினாங்க. அந்த ஆடியோ கூட உங்களுக்கு அனுப்புறேன்.
வீராதி வீரராய், முரட்டு காளையாய், முத்துவாய், தனிக்காட்டு ராஜாவாய், பொல்லாதவனாய், மன்னனாய், 6 முதல் 60 வரை அத்தனை ரசிகர்களையும் உயிர்ப்பாய் வைத்திருக்கும் திரு ரஜினிகாந்த் அவர்களை வருக வருக என அன்புடன் மேடைக்கு வரவேற்கின்றோம்.
ஆக்சுவலி ரொம்ப இவ்வளோ பிஸி ஷெட்யூலில் எங்களுக்காக டைம் ஒதுக்கி அண்ட் நிறைய விஷயம் உங்ககிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன். ஸோ எப்படிலாம் பண்ணணும் அப்படின்ட்டு. அண்ட் நிஜமாவே நீங்கள் நல்லாவே motivational ஸ்பீக்கராகவே இருக்கீங்க. ஸோ நிறைய motivational இதுவும் நாங்கள் இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். ஸோ ரொம்பவே thank you, thank you so much.
கண்டிப்பா. Thank you, thank you so much.
Thank you so much.